தெரிஞ்சுக்கிறணும். ஆன்மா ரீதியாக நம்ம பயணம் பண்ணணும். நம்மளுடைய ஆன்மா எப்படி செயல்படுதுன்னு நாமளே தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் நம்மக்கிட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முதல் தேவை நமக்குள்ள தன்னடக்கம், பணிவு, கோபத்தை அறவே துறக்கணும். பெரியவங்களாக இருந்தாலும் சிறியவங்களாக இருந்தாலும் ஒரு தன்மையோடு அவங்ககிட்ட பேசுறது, தன்மையோடு கூப்பிடுறது, இப்படி அந்த பணிவுங்கிறது நிறையா வரும். பணிவை நம்ம அதிகமாக கொண்டு வர கொண்டு வரத்தான் நாம் அந்த தன்மைக்குள்ளே மாறுவோம். லேசாக ஒன்று சொன்னால் கூட சுருக்கு அப்படின்னம்னா போச்சு. 2 வருஷம் நல்ல தன்மையாக நடந்துட்டு ஒரு நாள் ஒரு நேரத்தில் செனமாக பேசிட்டுன்னு வச்சுக்கேன், இந்த 2 வருஷம் நீ பண்ணதும் போச்சு, அவுட், பீஸ் போன பல்ப் மாதிரி ஆயிடுவோம். வந்து அதான் சொல்கிறேன், எத்தனையோ விஷயங்களை நடக்கும்போது சாமி வந்து என்னைய நல்லா என்னைய பாதுகாக்கிற மாதிரி பேசுவார். ஏன்டா சொன்னதை கேட்க மாட்டியாடா, இப்படி வம்புக்கு பிடிச்சி தூக்கி வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறியேடா, அதை விட்டு தொலையேன் அப்படின்லாம் சொல்லுவார். நம்ம நினச்சிக்கிறோம், ஐயே நமக்கு நல்லது சொல்கிறாரு, நான் அங்கே தான் இருக்க ஆபத்து அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சில விஷயங்களுக்கு நான் கடுமையாக சண்டை போடுவேன் சாமிகிட்ட. அதெல்லாம் முடியாது போயா, நான் அப்படித்தான் செய்வேன், அப்படி சொன்னதை கேட்க மாட்டேன், உன்னை நீ கெடுத்துக்குவ, நீ பாலா போனால் யாரா அதை உன்னை காப்பாற்ற அப்படிம்பாரு. காப்பாற்றலைன்னா விட்டுரு போ, இங்கே என்ன பிடிச்சி தள்ளுது அப்படிம்பேன். அப்படி கொஞ்சம் பேசுனதுக்கு அப்புறம் தான், அப்படியா சரி உனக்கு எது சரின்னு வருதோ அதை செய் அப்படின்னு திரும்பிக்கிட்டு மம்மட்டி சிரிப்பாக சிரிப்பார். அப்படி சிரிக்கும்பால நீ என்னை பிடிச்சி பார்க்கியான்னு நான் நினச்சிக்குவேன். அது நமக்கு ஒரு பரீட்சை, கஷ்டமாக இருக்கும்னு நம்ம சொல்லும் போது அதை பின் வாங்கிடுவோம்னு நினச்சி அவங்க சொல்லுவாங்க. பின் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், இவன் அடுத்த வேலைக்கு ஆக மாட்டான், ரைட் போ, இதோட சரி அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க. எல்லா வகையிலையும் அந்த ஒரு தன்மைக்கு வரும்போது நம்ம அதை ஜாக்கிரதையாக அந்த மைண்டுகளை வைக்கணும். சரி, நமக்கு நன்மை தானே சொல்கிறாரு, நம்ம கேட்டுக்கிறோம், அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னு சொல்கிறேன்னா, அதுவும் அவங்க தானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளவுதான் என்னுடைய ஆசீர்வாதம் இருந்தாலும் அனுக்கிரகம் இருந்தாலும் உனக்கு நான் சகலமும் கற்றுக் கொடுத்துருந்தாலும் நீ மண்ணுக்குள்ளே போகிறது வரைக்கும் சித்தாந்த பாடம் நீ படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், உனக்கு பரீட்சை வச்சுக்கிட்டே தான் இருப்போம்னு தானே சொல்லியிருக்காங்க. ஆனால் பரீட்சை எந்த நேரத்தில் எந்த வடிவத்தில் வைக்கிறோங்கிறது மாத்திரம் சொல்ல மாட்டாங்க. அது வைக்கும்போது நாம தான் கண்டுபிடிச்சிக்கிறணும், இது நமக்கு பரீட்சடா அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கணும். புரியுதா? இப்போ கூடலிங்க விஷயத்தில் முதல்ல ரொம்ப ஃபைட் பண்ணார். முடியாது போயா, நான் அப்படித்தான் கையில் எடுப்பேன், என்னை நம்பி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு, சரி என்னமோ பண்ணி தொலை, நீ பட்டாதான் உனக்கு தெரியும்ட்டு போனார். இப்போ சபாஸ் நிறுத்திட்டடா அப்படின்னாரு. இந்த குழந்தைக்கு அப்படித்தான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தார். அது முடிச்சிடலாம்டா விடுறா அப்படின்ட்டு இருந்தார். ஐயோ யோசிச்சு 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 என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க நீ ரொம்ப அப்படின்னாரு. இல்லை எனக்கு நீங்கள் சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, நான் ஏற்றுக்கிறல அப்படின்னு. அப்படியா சொல்கிற, சரி எடுத்து நிறுத்துறா, நம்மளால் என்ன முடியாது அப்படின்ட்டு போயிட்டாரு. இன்னும் நிறுத்தலை, அவ்வளோதான். அந்த மாதிரி
கூடலிங்க டோட்டலா நின்றுச்சு என்னப்பா? கூடலிங்கத்துக்கு டோட்டலா எல்லாமே ஆ.
எல்லாமே மாறிடுச்சு. இன்னும் என்ன இருக்குது? என்ன அவன்
எவ்வளோ அழகா உட்காந்து உபதேசம் கேட்டுட்டு இருக்கா.
உபதேசம் கேட்கா எல்லாத்தையும் கிண்டல் அடித்து சிரிச்சுட்டு இருக்கான். நீ வேற.
ஆ.
ஏய் ஒரு கம்படுறா இங்கேருந்து விடட்டும் அவளை.